வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் Ponraj இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்ப்பா.
சார், டெல்லியின் செங்கோட்டை பகுதியில் கார் குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. இந்தியாவின் மிக முக்கியமான பகுதி, பாதுகாப்பு வளையத்தில் வரக்கூடிய பகுதி. இந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க?
எந்த ஒரு டெரரிஸ்ட் அட்டாக்காக இருந்தாலும் அது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது. இந்த தீவிரவாத தாக்குதல் என்று சொல்வதை விட தீவிரவாதிகளின் திட்டமிட்ட சதியாக இருக்குமோ என்று இன்றைக்கு NIA புலன் விசாரணை செய்து கொண்டு வருகிறது. இதில் டெல்லி செங்கோட்டை கேட் நம்பர் 1க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டிராஃபிக் சிக்னலில் வந்த காரில் இருக்கக்கூடிய பின்பக்கத்திலிருந்து இந்த குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 13 பேர் மரணமடைந்திருக்கிறார்கள், 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்கிறார்கள். இந்த கார் வந்து ஹரியானாவை சேர்ந்த சல்மான் என்பவரது பேரில் ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கிறது. அவரை தொடர்ந்து கைது செய்து விசாரிக்கும் பொழுது அடுத்த 3 நபர்களுக்கு இந்த கார் மாற்றப்பட்டிருக்கிறது. ரிஜிஸ்ட்ரேஷன் பேர் வந்து அவர் பேரில் தான் இருக்குது, சல்மான் பேரில் தான் இருக்குது. இப்போ தாரிக், டாக்டர் தாரிக்னு ஒருத்தர் பஹல்காமுடைய இருக்கக்கூடிய ஒரு டாக்டர் தாரிக் என்பவரது கைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அவரது நண்பர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஜஸ்ட் now வந்த தகவல். டாக்டர் சஹீன் அப்படின்னு ஒரு லேடி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கைது செய்யப்படல, அவரது ஃபோட்டோ வெளியாக இருக்கிறது. தீவிரவாதிகள் பின்னணியில் இருப்பார்களா என்று NIA சந்தேகித்து ஒரு 17 பேரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்து விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். 3 நபர்கள் ஜெய்சி முகமதோடு தொடர்புடையவர்களாக இருப்பார்கள் என்று சந்தேகப்பட்டு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இது எந்த அளவிற்கு இது ஜெய்சி முகமதோடு பாகிஸ்தான் தீவிரவாதிகளோடு தொடர்புடையது என்பது விசாரணை வெளிச்சத்தில் தான் வரும். இறந்தவர்கள் அப்பாவிகள், இறந்த மக்கள் அப்பாவி மக்கள். தொடர்ந்து கிட்டத்தட்ட கடந்த 25 ஆண்டுகள் வருடந்தோறும் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. தீவிரவாத சம்பவம், பாம்பிளாஸ்ட், சதி செயல்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இதில் குற்றத்தில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் கைது செய்யப்படுகிறார்கள், தண்டனை பெற்று தரப்படுகிறார்கள், இது இல்லை என்றால் விடுதலை செய்யப்படுகிறார்கள். இது தொடர்ந்து நடக்குது. சில சம்பவங்கள், சில குண்டுவெடிப்பு சம்பவங்கள் வரக்கூடிய எலெக்ஷனில் ஒரு பேசுபொருளாக மாறி அது அதன் மூலமாக ஓட்டு போலரைசேஷன் நடந்து அது ஒரு கட்சிக்கு சார்பாக பலன் பெறக்கூடிய நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது பார்க்கும் பொழுது செத்தவர்கள் செத்தவர்கள் தான், அப்பாவிகள் பலியாகப்பட்டால் பலியாக்கப்பட்டவர்கள் தான் என்ற நிலை இங்கு இருக்கிறது. யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை, யாருக்கும் எந்த விதமான ஒரு பாதுகாப்பான ஒரு என்வாயர்மெண்ட் இல்லை என்பது இந்தியாவில் தொடர்ந்து நடப்பது வெட்கக்கேடானது, வேதனைக்குரியது.
சார், இப்போ இந்த குண்டு வெடிப்பு நடக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி ஹரியானால சுமார் 3 டன், அதாவது 3000 கிலோ அம்மோனியம் நைட்ரேட்டை பறிமுதல் பண்ணாங்க. அதில் ஒரு பகுதி தான் இங்கே வந்திருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு செய்தி பரவுது. அம்மோனியம் நைட்ரேட் அந்த அளவுக்கு வாங்க முடியுமா, இல்லை வாங்கி வச்சிருக்க முடியுமா? அதுக்கான
அமோனியம் நைட்ரேட் பறிமுதல் பண்ணி வச்சுருந்தா பறிமுதல் பண்ணதுலேருந்து எடுத்துகிட்டு வந்துட்டானா இங்கே?
இல்லை, அதுக்கு முன்னாடி அதில் இருந்து தான் வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
அப்போ பறிமுதல் பண்ணியிருக்காங்கன்ற நியூஸ் வரும்போதும் அலர்ட் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அலர்ட் பண்ணியிருக்கணும். ஹரியானாவில் பறிமுதல் பண்ணியிருக்காங்க, அலர்ட் பண்ணியிருக்கணும். டெல்லிக்குள்ளே ஊடுருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ டெல்லி போலீஸ், உள்துறை அமைச்சரின் கீழ் இயங்கக்கூடிய டெல்லி போலீஸ் என்ன தூங்கிட்டு இருந்துச்சா? ஏன் வந்து செக்யூரிட்டியை டைட்டன் பண்ணலை? ஏன் வந்து செக்யூரிட்டியை வந்து விஜில் ஏற்படுத்தி எல்லா வாகனத்தையும் சோதனை போடலை? இப்போ இந்த கேள்வி வருமா இல்லையா? இப்போ டிராஃபிக் சிக்னலில் இது நடக்குது. இப்போ எத்தனை சிக்னலை தாண்டி வந்திருப்பான் அவன்? அப்போ எல்லா சிக்னலையும் ஓப்பன் ஸ்பேஸை உருவாக்கி கொடுத்தீங்களா? பகல்காமில் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னால் பிரதமர் போகிறாரு, பிரதமர் நிகழ்ச்சி ரத்து செய்யப்பட்டது. ஏன்? இங்கே தீவிரவாத தாக்குதல் நடக்கும் என்ற இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை அடிப்படையாக வைத்து ரத்து செய்யப்பட்டது. பிரதமர் என்ற நிகழ்ச்சி மட்டும் ரத்து செய்யப்படலை, அந்த செக்யூரிட்டி போஸ்டே ரத்து பண்ணிட்டான். அப்போ 20-10 பேர் உள்ளே வர்றான். பகல்காமில் அந்த மிகப்பெரிய புல்வெளி வனாந்திரத்தில் கூடியிருந்த மக்கள் மீது துப்பாக்கி குண்டுகள் ஏவப்படுகிறது, தாக்குதல் நடத்தப்படுகிறது. அங்கேருந்து ஒரு 4 செக் போஸ்ட் வச்சுருந்தா அவனை அங்கேயே சூட் பண்ணியிருக்கலாம், பிடிச்சிருக்கலாம். ஒன்றும் நடக்கலை, தப்பிச்சு போயிட்டான். இது வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் பிடிக்கல அவனை. ஸோ தீவிரவாதிகளுக்கு ஏற்ற நுழைவிடமாக இந்தியாவின் செக்யூரிட்டி சிஸ்டம் வந்து சீரழிந்து கிடக்கிறது. இந்தியாவின் செக்யூரிட்டி பல்லிழித்து கொண்டிருக்கிறது. இந்தியாவின் செக்யூரிட்டி கேள்விக்கிடமாக மாறி இருக்கிறது. இந்தியாவின் உள்துறை அமைச்சகம் அரசியல் செயல்பாடுகளில் கட்சிகளை பிரிப்பதிலும், கட்சிகளை கூட்டணி அமைப்பதிலும், SIR பயன்படுத்தி தேர்தலில் வெற்றி பெறுவதிலும், EVM பயன்படுத்தி எலெக்ஷன் கமிஷன் அடிமையாக்கி தேர்தலில் வெற்றி பெறுவதிலும் அவர்கள் கவனம் இருப்பதால் பாதுகாப்பு குறைபாட்டுக்கு உள்துறை அமைச்சகமே காரணமாக இருக்கிறது. செத்த பிறகு அவர்கள் உடனே கூடுவார்கள், பேசுவார்கள், நடவடிக்கை எடுப்பார்கள், NIA பயன்படுத்துவார்கள், UAPA பயன்படுத்துவார்கள். 4 பேர் அரெஸ்ட் பண்ணுவாங்க, 2 பேர் தண்டிக்கப்படுவார்கள், 2 பேர் விடுதலை செய்யப்படுவார்கள். இதுதான் நடக்குது. செத்தவன் செத்தவன் தான் வாழ்க்கை, முடிஞ்சது முடிஞ்சது தான், அவ்வளோதான். இந்த கேள்வியும் கிடையாது.
இப்போ டெல்லி யூனியன் பிரதேசம் மத்திய அரசோட நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. பாதுகாப்பு பொறுப்பு ஃபுல்லாக மத்திய அரசுக்கானது. இப்போ காஷ்மீர் பஹல்காமும் மத்திய அரசோட நேரடி பாதுகாப்புக்குள்ளே வருது. இன்னொன்று, ரெண்டு பகுதிகளுமே சென்சிட்டிவான பகுதி, மிக பாதுகாப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி மற்ற பகுதிகளை ஒப்பிடும்போது. இப்போ இந்த ரெண்டு அதை மீறி தாக்குதல் நடந்திருக்குன்னா அதுக்கான தார்மீக பொறுப்பு வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா தானே ஏற்றுக்க வேண்டியது இருக்கும்.
தார்மீக பொறுப்பெல்லாம் இவங்ககிட்ட உள்துறை அமைச்சர் அமித்ஷாட்டையும் மோடிட்டையும் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நம்மளை மாதிரி முட்டாள் யாரும் கிடையாது. அவங்களுக்கு என்ன தார்மீக பொறுப்பு இருக்குது? சிஆர்பிஎஃப் ஜவான்கள் புல்வாமா தாக்குதலில் 40 பேர் செத்தாங்க. சத்யபால் மாலிக் என்ற கவர்னர் அவர் பிரதமர் மீதும் உள்துறை அமைச்சரத்தின் மீதும் டிஃபென்ஸ் மினிஸ்டர் மீதும் டைரக்டாக குற்றம் சாட்டி சொன்னார். வேறு பிஜேபியை சேர்ந்த கவர்னர். உங்களது நான் என் கோரிக்கையை வச்சேன், அவர்களுக்கு ஃப்ளைட்டை கொடுத்துருவோம், ஹெலிகாப்டர் கொடுங்க, ரோடுல போகிறது பாதுகாப்பு இல்லை, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுது, இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்ஸ் வந்து அவர்கள் மேல் தாக்குதல் நடத்தப்படலாம் என்று சொல்கிறது, எனவே அவர்களுக்கு ஹெலிகாப்டரில் ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு கவர்னர் சொல்கிறார். அந்த கவர்னர் எச்சரிக்கையை மீறி உன் வேலையை பார்த்துட்டு நீ பேசாம இரு என்று சொல்லி கவர்னர் எச்சரிக்கையை தடுத்து தாக்குதல் நடத்துவதற்கு ஏதான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து 40 வீரர்களை பலிகடாக்கி 2019 எலெக்ஷனில் அதையும் ஒரு இஷ்யூவாக வைத்து வெற்றி பெற்றது பிஜேபி. படிச்சா இல்லையா? சத்யபால் மாலிக் பின்னால் வந்து சொன்னாரா இல்லையா? நம்ம கண்ணு முன்னால் பார்த்தோமா இல்லையா? நாளைக்கு பீகார் எலெக்ஷன் நடக்குது. நாளைக்கு பீகார் எலெக்ஷனுங்க, இன்னைக்கு பீகார் எலெக்ஷன், நேற்று நடக்குது இந்த சம்பவம். 2 நாளைக்கு முன்னால் ஒரு BreakingNews வந்துச்சு, நான் பார்த்தேன். நான் பிஜேபியினுடைய தலைவர் காங்கிரஸ் தீவிரவாதிகளுக்கு புகலிடம் தருகிறது, அடைக்கலம் கொடுக்கிறது, தீவிரவாதத்தை வளர்க்கிறது என்று ஒரு பிஜேபி தலைவர் குற்றச்சாட்டு வைக்கிறார் காங்கிரஸ் மேலே. நான் அப்போதே நினச்சேன் ஏதோ பண்ண போகிறாங்கன்னு நினச்சேன். நடந்துருச்சு. எலெக்ஷனுக்கு முத நாளைக்கு நடக்குது. இங்கே டெல்லியில் வந்து கேண்டில் லைட்டு போராட்டம், விஜில் போராட்டம் நடக்குது, இளைஞர்கள் போராட்டம் நடக்குது, ஊர்வலம் நடக்குது, பொல்யூஷன் அதிகமாக இருக்குது, இந்தியா கேட்டில் பயங்கரமான ஊர்வலம் நடக்குது. அப்போ என்ன அர்த்தம்? இந்த குண்டுவெடிப்பு ஊர்வலத்தை திசை திருப்ப நடந்ததா, இல்லை பீகார் எலெக்ஷனில் ஹிந்து ஓட்டு போலரைசேஷன் இரண்டாம் கட்டத்தில் ஹிந்து ஓட்டு போலரைசேஷன் கொண்டு வருவதற்காக நடத்தப்பட்டதா, இல்லை இது வெறும் தீவிரவாத தாக்குதல் தானா? ஏன் தீவிரவாதிகள் எல்லாருமே வந்து எலெக்ஷனுக்கு முன்னால் தாக்குதல் நடத்தி அதன் மீது அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் இஸ்லாமியர்களுக்கு அகைன்ஸ்டாக போய் அதனால் வரக்கூடிய அரசியல் லாபங்கள் வந்து பிஜேபிக்கு போவதற்கு ஏதுவாக இந்த தீவிரவாதிகள் எல்லாம் ஏன் இப்படி செயல்படுகிறார்கள் என்ற கேள்வி வருமா வராதா? இப்போ தீவிரவாதிகள் அத்தனை பேரும் செயல்கள் எலெக்ஷனுக்கு முன்னால் நடக்குது, அதனால் தீவிரவாதிகள் மீது குற்றம் சாட்டப்படுகிறார்கள். இந்துக்களுக்கு அகைன்ஸ்டாக வந்து முஸ்லீம் தீவிரவாதிகள் செயல்படுகிறார்கள் என்ற குற்றச்சாட்டு தீவிரவாதிகள் மேல் போடப்படுகிறது. அதன் மூலமாக இந்து ஓட்டு போலரைசேஷன் நடக்கிறது. அதன் மூலமாக பிஜேபி அரசியல் வெற்றியை அறுவடை செய்கிறது. இதெல்லாம் எது காரணம்? அப்போ தீவிரவாதிகள் பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுறாங்கன்னு ஏற்றுக்கலாமா? சொல்லுங்கள்.
இல்லை, இப்போ பாதுகாப்பு குறைபாடு, மத்திய அரசு சரியாக செயல்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வர ஓகே. ஆனால் மத்திய அரசு வந்து இந்த தீவிரவாத நடவடிக்கைகளை வேண்டும்னே தடுக்காமல் இருக்குது, அது ஒரு பொலிட்டிக்கல் பெனிஃபிட்டுக்காக தடுக்காமல் இருக்குங்கிற குற்றச்சாட்டு கொஞ்சம் அதீதமாக ஃபீல் ஆகுது.
ஆமாம், ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்தவன் என்ன சொன்னார் பிரதமர்? இனிமேல் தீவிரவாதி கனவுல கூட இந்தியாவுக்கு வரமாட்டான்னு சொன்னாரா இல்லையா?
கனவுல கூட இந்தியாவுக்கு மேல் தாக்குதல் நடத்த மாட்டான்னு சொன்னாரா இல்லையா? சொன்னது யார்? பிரதமர். தீவிரவாதத்தை முற்றிலுமாக வேரோடும் வேரோடும் மண்ணோடும் ஒழித்து விட்டோம் சொன்னது யார்? உள்துறை அமைச்சர் அமித்ஷா. தீவிரவாதிகள் இனிமேல் இந்தியாவை காலடி வைக்க நினைத்தால் அவர்கள் வேரோடு அழிக்கப்படுவார்கள் சொன்னது யார்? ராஜ்நாத் சிங். இப்போ அழிச்சிட்டாங்களா? வேரோடு ஒழிச்சிட்டாங்களா? முற்றிலுமாக அவர்களை துவசம் செய்து விட்டார்களா? ஜெய்ஷ் முகமதுடைய தலைவர் மசூத் ஆசார் அவருடைய உறவினர்கள் கொல்லப்பட்டார்கள். மசூத் ஆசார் தப்பிவிட்டார் ஆபரேஷன் சிந்தூரில். இன்றைக்கி ஜெய்ஷ் முகமதை சேர்ந்தவர்கள் தான் இன்றைக்கி விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அப்போ என்ன அர்த்தம்? அப்போ உங்களை பார்த்து தீவிரவாதிகள் உங்களை ஏளனமாக பார்க்கிறார்கள் என்ற அர்த்தமா? உங்களது வெட்டி சவடால்கள், வாய் பேச்சு வீரர்கள், நீங்களெல்லாம் வெறும் வாய் பேச்சு வீரர்கள் தான், எங்களால் ஊடுருந்து டெல்லிக்குள்ளே தாக்குதல் நடத்த முடியும் என்று சொல்லி நிரூபித்து விட்டார்கள் என்று சொல்ல முடியுமா? ஏனென்றால் நீங்கள் வந்து உங்கள் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக எலெக்ஷனில் இருக்குது, உங்கள் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக வந்து கட்சிகளை உடைப்பதில் இருக்குது, உங்கள் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக எஸ்ஐஆரில் இருக்குது, உங்கள் கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக எலெக்ஷன் கமிஷன் அடிமையாக வச்சு ஓட் சோறு ஓட் திருட்டு நடத்துறதுல இருக்குது, உங்கள் கான்சன்ட்ரேஷன் பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு குறைபாடு இருக்குது. அப்போ என்ன நடக்கும்? அப்போ ஊடுருவி நடத்திட்டான் அப்படின்னா அதுக்கு பொறுப்பு யார்? நீங்கள் தானே. இது வரைக்கும் ஏதாவது எத்தனை ரயில் விபத்து நடந்திருக்கு? பொறுப்பேற்று ரயில்வே மந்திரி பதவியில் விலகியிருக்காரா? சொல்லுங்கள்.
இல்லை.
எலெக்ஷன் கமிஷன் ஓட்சோறு திருட்டு வந்து ஓப்பனாக புகார் சொல்லப்பட்டிருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் பதவியில் விலகியிருக்காங்களா? சொல்லுங்கள். அப்புறம் எப்படி வந்து இவர்கள் மக்களது மதிப்பிற்கு, மக்களது குரலுக்கு மதிப்பு கொடுப்பார்கள்? அதுக்கு வாய்ப்பே இல்லை.
சார், இப்போ மும்பை அட்டாக் நடக்கும்போது மும்பை அட்டாக்ல ஈடுபட்ட அஜ்மல் கசாப்பை வந்து அந்த டைம் காவல்துறை பிடிச்சி அவங்கள வந்து சர்வதேச தளத்தில் வந்து பாகிஸ்தானை தனிமைப்படுத்தினாங்க. ஆனால் இப்போ பெகல்காம் அட்டாக்ல வந்து அட்டாக் பண்ண தீவிரவாதிகளை மிஸ் பண்ணி பாகிஸ்தானை தனிமைப்படுத்த பாஜக அரசு தவறிட்டு அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டு. அது சரியா?
அன்னைக்கு இருந்தவர் அமைதியாக செயல்பட்ட பிரதமர் மன்மோகன் சிங் தீவிரவாதத்தினுடைய வேரையும் ஆணி வேரையும் அரெஸ்ட் பண்ணி பாகிஸ்தானை எக்ஸ்போஸ் பண்ணி உலக நாடுகள் மத்தியில் பாகிஸ்தான் ஒரு டெரர் ஸ்டேட் என்று நிரூபித்து அஸ்மல் கசாபுக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்தவர் பிரதமர் மன்மோகன் சிங். இப்போ இருக்க பிரதமர் நரேந்திர மோடி வாய்ப்பேச்சு வீரர், வாய் சொல்லில் வீரர், ஓகே, குற்றச்சாட்டு சொல்வதில் வீரர், ட்ரம்ப் கூப்பிட்டு மிரட்டுனா பணியக்கூடிய மாபெரும் 56 இன்ச்சு மார்பை கொண்ட வீரர், ஓகே, போர் தொடுத்து விட்டு பாகிஸ்தான் தளபதிக்கே கூப்பிட்டு நாங்கள் வந்து உங்கள் டெரர் நெட்வொர்க்லாம் அட்டாக் பண்ணோம், நீங்கள் எது பாகிஸ்தான் டிஃபென்ஸ் எங்கள் மேலே தாக்குதல் நடத்திடாதீங்க என்று சொல்லிய மாவீரர்.
ஓகே, என்னத்தை சொல்கிறது? அது வந்து இவர்களுக்கு என்ன ஒரு தார்மீக உரிமை இருக்கிறது? தார்மீக இவர்கள் அனைத்தையுமே வந்து அரசியலாக பார்க்கக்கூடியவர் தான் நமது பிரதமர், உள்துறை அமைச்சர் அனைவருமே. இவர்கள் வந்து மத வெறுப்பை எங்கேயா நிறுத்தியிருக்காங்களா? மத வெறுப்பு பிரச்சாரத்தை, தமிழர் வெறுப்பு பிரச்சாரத்தை ஒரிசாவில் பண்ணார். ஒரிசாவினுடைய ரத்ன பண்டாருடைய சாவி தமிழர்கள் திருடி சென்று விட்டார்கள் என்று குற்றம் சாட்டியவர் இதே பிரதமர் தான். தமிழர்கள் மீது வெறுப்பை விதைத்தார். பீகாரில் போய் தமிழ்நாட்டினுடைய டிஎம்கே பீகாரிகளை துன்புறுத்துகிறது என்ற பொய்யை விதைத்தார். அது ஒரு ஃபேக் வீடியோ என்று நிரூபிக்கப்பட்டு பீகார் அரசு அதிகாரிகள் வந்து ஆராய்ச்சி செய்து ஃபேக் வீடியோ பரப்பிய யூடியூபருக்கு அரெஸ்ட் பண்ணப்பட்டு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அந்த யூடியூப் வீடியோருக்கு பிஜேபியில் சேர்ந்து நட்டாவிடம் சேர்ந்து பதவி கொடுத்தது பிஜேபி. உத்தரப்பிரதேசத்தில் 2018 ஒரு 14 வயது இளம்பெண் குழந்தை கற்பழிக்கப்பட்டதன் காரணமாக பீகாரிகள் மேலே உத்தரப்பிரதேசத்திலிருந்து வந்த மைக்ரண்ட் லேபர் மேலே மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டு 400 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டு 700 பேர் மீது எஃப்ஐஆர் போடப்பட்டு கிட்டத்தட்ட 20,000 பேர் பீகாரிகள் குஜராத்தை விட்டு விரட்டடிக்கப்பட்டார்கள். அதை மறைத்து விட்டு தமிழர் மீது ஒரு பிரதமர் குற்றச்சாட்டு சொல்கிறார் என்று சொன்னால் ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யக்கூடிய பிரதமர் எப்படி அனைத்து மக்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய பிரதமராக இருப்பார்? ஒரு தமிழர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யக்கூடிய பிரதமர், இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யக்கூடிய பிரதமர் எப்படி வந்து இவர் ஒரு அமைதியை உருவாக்குவார்? எப்படி வந்து ஒரு தீவிரவாதத்தை நசுக்குவார்? தீவிரவாதம் என்பது ஏற்படுகிறது, எதனால் ஏற்படுகிறது? தீவிரவாதம் ஒழிக்கப்பட வேண்டும், முற்றிலுமாக களைந்தெடுக்கப்பட வேண்டும். தீவிரவாதத்துக்கு ஆதரவாக யாரும் இருந்தால் அவர்களும் சேர்ந்து அழிக்கப்பட வேண்டும். அப்போ அந்த தீவிரவாதத்தை வளர்த்தெடுக்கக்கூடியவர்களை என்ன செய்வது? இந்த தீவிரவாதத்தை உருவாக்குவதற்கு வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணக்கூடிய கயவர்களை என்ன செய்வது? கயவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறதா அந்த மோடி அரசாங்கம்? அப்போ இதெல்லாம் விதை விதைத்து விட்டு பலன் வந்த பிறகு மரம் ஐந்து விட்டது, காய் அடிக்கிறது, இல்லை வந்து மரம் விளைந்து விட்டது, முள்செடிகள் விளைந்து விட்டது என்று சொல்லி பிரயோஜனம் என்ன இருக்குது? எந்த பிரயோஜனம் இல்லை.
காங்கிரஸ் கவர்மெண்ட் ஆட்சியில் இருக்கும்போது ஒரு டெரரிஸ்ட் அட்டாக் நடந்தால் காங்கிரஸ் கவர்மெண்ட்ட வந்து அக்கௌண்டபிலிட்டி கேட்குற ஒரு கல்ச்சர் இருந்தது. ஊடகங்கள்லாம் வந்து ஆளும் அரசை நோக்கி கடுமையான கேள்விகள் எழுப்புவாங்க. ஆனால் இப்போ வந்து பாஜக அரசில் வந்து தாக்குதல் நடக்கும்போது அதை ஒரு நேஷ்னலிஸ்ட் பெர்ஸ்பெக்டிவ்ல அந்த இஷ்யூவை எடுத்துகிட்டு போய் பாஜக அரசோட அக்கௌண்டபிலிட்டி யாருமே கேள்வி கேட்காத ஒரு சூழல் இருக்கோ அப்படின்னு தோணுது. நீங்கள் அந்த விஷயத்தை எப்படி?
இதுதான் கோடி மீடியான்னு பேர். அதுக்கு தானே கோடி மீடியான்னு வச்சுருக்கேன். கோடி மீடியாக்கள் வந்து பிஜேபி அரசை எதிர்த்து கேள்வி கேட்காது, பிஜேபி அரசு செய்யக்கூடிய அட்டூழியங்களை எதிர்த்து கேள்வி கேட்காது, பிஜேபி அரசு செய்யக்கூடிய ஜனநாயக விரோத போக்குகளை எதிர்த்து கேள்வி கேட்காது. யார் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களை கேள்வி கேட்கும், பாதிக்கப்படுகிறவர்களை கேள்வி கேட்கும்.
ஒட்டுமொத்த பழியையும் தூக்கி அடுத்தவர்கள் மேல் போடும். இவர்கள் செய்துவிட்டு பழியை தூக்கி அடுத்தவர்கள் மேல் போடும். அதற்கு கோடி மீடியாக்கள் உடந்தையாக இருக்கும் பொழுது நீங்கள் மீடியாக்கள் என்ற நான்காவது தூண் இங்கு இத்து போய் புழுத்து போய்விட்டது, இது அழுகி போய்விட்டது என்பதுதான் நிச்சயம். மீடியாக்கள் தங்கள் மதிப்பை, சுய கௌரவத்தை இழந்து மோடிக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய மீடியாக்களாக மாறி பலகாலம் பல ஆண்டுகளாகிவிட்டது. எனவே இவர்களிடமெல்லாம் ஒரு நியாயத்தை, நேர்மையை, மீடியா ஒரு இண்டிபெண்ட் மீடியா என்ற தத்துவத்தை நாம் எதிர்பார்ப்பது முட்டாள்தனம்.
இப்போ பாஜக ஆட்சியிலையும் தீவிரவாத அட்டாக் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. ஆனால் காங்கிரஸ் வந்து இந்த விஷயத்தை வந்து பெரிய அளவில் மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுல தோல்வி அடைஞ்சிட்டாங்களா? பாஜக வந்து தீவிரவாதத்தை அழிக்கிறதுல தோல்வி அடைஞ்சிட்டு அப்படிங்கிற விஷயத்த மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுல காங்கிரஸ் தோல்வி அடைஞ்சிட்டாங்களா?
காங்கிரஸ் எதில் தான் ஜெயிச்சிருக்கு? காங்கிரஸ் வந்து அனைத்து ஆப்பர்ச்சுனிட்டியும் வேஸ்ட் பண்ணுறது தான் காங்கிரஸ். பாவம் ஒருத்தர் ராகுல் காந்தி மட்டும் கத்தி கத்தி என்ன பிரயோஜனம் ஆக போகுது? ஒட்டுமொத்த காங்கிரஸுடைய அடிமட்ட தொண்டர்கள், அடிமட்ட ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரக்சர் இல்லை. அப்போ ஸ்ட்ராங்கான ஸ்ட்ரக்சர் இல்லாத பொழுது அவர்களால் அதை வந்து பிஜேபிக்கு எதிராக ஒரே லோன் குருசேடராக ராகுல் காந்தி மட்டும் ஃபைட் பண்ணிகிட்ருக்கார். அப்போ அவரது ஃபைட் வந்து இன்றைக்கி மக்கள் மத்தியில் அப்ரிஷியேட் பண்ணப்படுகிறது. ஆனால் சொந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் அவருக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவருக்கு ஆதரவாக செயல்படவில்லை என்பது நிதர்சனமாக தெரிகிறது. எனவே பெரும்பாலான கட்சியை தேர்ந்தவர்கள், காங்கிரசினுடைய அடிமட்ட தொண்டர்கள் இந்த தலைவர்களை பார்த்து, தலைவர்கள் செயலை பார்த்து மிகவும் வருத்தத்தில் இருக்கிறார்கள் என்பதுதான் செயல்பாட்டில் தெரிகிறது. இதை வந்து சரியாக அறுவடை பண்ணி, அதாவது டெரரிஸ்ட்டை தாக்குதலை நடத்தி அந்த தாக்குதலை இஸ்லாமியர்கள் மேலே, சிறுபான்மை மக்கள் மேலே திருப்பி எதிராக திருப்பி விட்டு அதன் மூலமாக இந்து போலரைசேஷனை உருவாக்கி, மத போலரைசேஷன், ஜாதி போலரைசேஷனை உருவாக்கி அதில் வெற்றி காண்கிறது பிஜேபி. ஆனால் இந்த தாக்குதலை எக்ஸ்போஸ் பண்ணி இதுக்கு காரணம் பிஜேபி என்ற நிலையை ஏற்படுத்தி அதில் வந்து மக்களுக்கு விழிப்புணர்ச்சியை கொண்டு வருவதில் தோல்வியடைகிறது காங்கிரஸ். அதனால் பிஜேபி வெற்றி பெறுகிறது. ஏன்னா அவங்கள்ட்ட எலெக்ஷன் கமிஷன் இருக்குது, எஸ்ஐஆர் இருக்குது, இவிஎம் இருக்குது, எல்லாம் அவங்க கையில் இருக்குது, சிபிஐ அவங்க கையில் இருக்குது, ஜுடிஷியல் சிஸ்டத்தை அவங்க கேப்சர் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாம் அவர்களுக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இங்கே வந்து நியாயமும் நேர்மையும் இங்கு எதிர்பார்ப்பதில் எந்த விதமான ஒரு சூழலும் இல்லை. இங்கே
ஓகே. இப்போ பெஹல்காம் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக வந்து பாகிஸ்தான் நேஷனல்ஸ் இன்வால்வ் ஆயிருந்தாங்க. ஸோ பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு நரேட்டிவ் செட் பண்ணுறது இல்லை பாகிஸ்தான் மேலே ஒரு தாக்குதல் நடத்துறதுன்ட்டு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து இந்தியன் நேஷனல்ஸ் இன்வால்வ் ஆன மாதிரி தெரியுது. ஸோ இதில் பாகிஸ்தானை குற்றம் சாட்ட முடியுமா, இல்லை பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு நரேட்டிவை இந்தியாவால் செட் பண்ண முடியுமா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
பாகிஸ்தான் நரேட்டிவ் செட் பண்ண அவசியம் இல்லை. இஸ்லாமியர்களுக்கு எதிராக நரேட்டிவ் செட் பண்ணாலே போதுமே அவங்களுக்கு.
பாகிஸ்தான் எதிராக குற்றம் சாட்ட அவசியம் இல்லை, பண்ணணும்னு அவசியம் இல்லை. இந்தியன் நேஷனல் இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள், தீவிரவாதிகள் அனைவருமே இஸ்லாமியர்களாக இருக்கிறார்கள் என்ற குற்றச்சாட்டை வைத்தாலே போதுமே, அவங்களுக்கு ஓட்டு தானே வந்துருப்போது.
அவங்களுக்கு தேர்தலுக்கு பெனிஃபிட்டுக்கு அது போதும்.
அவ்வளோதான், வேறு என்ன இருக்குது? நாளைக்கு எலெக்ஷன், இன்னைக்கு குண்டு வெடிப்பு நடக்குது, வேறு என்ன ரிசல்ட் சொல்லுங்க பாப்போம்.
இப்போ இந்த இதில் விசாரணை அடுத்தடுத்து என்ன மாதிரி போகும் சார்? இப்போ என்ஐஏ இன்வால்வ் ஆயிருக்காங்க, மற்ற காவல்துறையோட மற்ற பிரிவுகள்லாம் இதில் இணைஞ்சு விசாரணை நடக்குமா இல்லை?
விசாரணை பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, சார்ஜ் ஷீட் போடுவாங்க, எல்லாம் நடக்க தான் செய்யும். எத்தனை பேர் தண்டிக்கப்படுவாங்க, எத்தனை பேர் விடுதலை செய்யப்படுகிறார்கள். நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா பாதி பேர் கூட தண்டிக்கப்படலை. ஏன்னா இவங்களுடைய லட்சணம், விசாரணையின் லட்சணம் அப்படி இருக்கிறது, விசாரணையுடைய பரிணாமம் அப்படி இருக்கிறது.
பொதுவாக இப்போ இந்த தீவிரவாத தாக்குதல் மாதிரியான விஷயங்கள்ல நிறைய அப்பாவிகளையும் கைது பண்ணக்கூடிய சூழல் இருக்குது. அதனால தான் வந்து அவங்கள விசாரணையில் அவங்கள ப்ரூஃப் பண்ணி தண்டிக்க முடியாத சுச்சுவேஷன் இருக்குதா எப்படி?
அது நடக்கும், அந்த பழி வாங்குதல் நடக்கும். அப்பாவிகள் கைது செய்யப்படுவார்கள், அப்பாவிகள் சிறையில் அடைக்கப்படுவார்கள், குற்றவாளி தப்பித்து விடுவான். இதுதான் வந்து யாரும் கிடைக்கலன்னா கிடைச்சவன் அப்பாவி, கிடைச்சவன் மேலே கேஸை புக் பண்ணி உள்ளது இது ஆக்ஷன் எடுத்துட்டோன்னு சொல்லுவாங்க.
ஓகே ஓகே
இதுதான் நடக்கும்.
ஓகே. இப்போ
இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர், இன்வெஸ்டிகேஷன் ஃபெயிலியர், இது எல்லாமே வந்து ஒரு நேர்மையான நீதியான, மேலே நேர்மை நீதி இல்லைன்னா கீழே எல்லாமே அப்படி தான் நடக்கும், வேறு என்ன நடக்கும்?
ஓகே, இப்போ அந்த தீவிரவாத தாக்குதல்ங்கிறது பாஜகவோட தோல்வி அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள்கிட்ட போமா, இல்லை இஸ்லாமியர்கள் மேலே வெறுப்பா மக்கள்கிட்ட போகும்னு நினைக்கிறீங்களா?
பாஜகனுடைய தோல்வியாகத்தான் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இவர்கள் தான் நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம் என்று கிளைம் பண்ணாங்க. அந்த வெற்றியைக்கு சேலஞ்ச் பண்ணுற மாதிரி இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஆனால் இவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் இஸ்லாமியர்கள் மேலே வெறுப்பை விதைப்பார்கள், வெறுப்பை திருப்பி விடுவார்கள், காங்கிரஸ் மேலே வெறுப்பை விதைப்பார்கள், அவர்கள் மேலே வந்து குற்றச்சாட்டை வைப்பார்கள். அதுதான் நடக்க போகுது.
ஓகே சார், பல்வேறு விஷயங்களை குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி. Thank you.